வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க பேச இருக்கின்ற தலைப்பு, தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் தன்னுடைய அமெரிக்க பயணத்தினுடைய தொடர்ச்சியான நிகழ்வில் கடந்த சனிக்கிழமை சிக்காகோவில் நடந்த ஒரு கூட்டத்தில் முக்கியமான இரண்டு கருதுகோள் குறித்து பேசியிருக்கிறாரு. அங்கே இருக்கின்ற தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு, அதாவது Federation of Tamil Sanghas in North America அப்படிங்கிற, அதாவது வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு நடத்திய கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. கூட்டம் நடத்தினது ஃபெட்னாவாக இருந்தால் கூட, அதாவது வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பாக இருந்தாலும் கூட, பல்வேறு பல அமைப்புகள், அங்கே இருக்கின்ற பல்வேறு அமைப்புகளும் வந்து அந்த கூட்டத்தில் கலந்துருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் தான் தமிழக முதல்வர் மிக முக்கியமான இரண்டு கருதுகோள்களை பேசியிருக்கிறாரு. இப்போ நம்ம அந்த இரண்டு கருதுகோள்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பயணம் வந்து எதற்காக அவசியப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது இவங்க வெளிநாட்டில் போய், அமெரிக்காவில் போய் புதிய முதலீடுகள் எதையும் ஈர்த்தார்களா அப்படின்னு சொன்னோம்னா, அப்படியான எந்த புதிய முதலீடுகளும் இல்லை. ஏற்கனவே இங்கே தமிழகத்தில் முதலீடு செய்த அமெரிக்க கம்பெனிகள்கிட்ட கூடுதலாக ரெனிவல், அதாவது கூடுதலாக மறு ஆண்டுகளுக்கான ஒப்பந்தங்களை செய்திருக்கிறாங்க. கூடுதலாக பெரிய அளவிலான முதலீடுகளை இவங்க எதுவும் ஈர்க்கலை. இவங்க சொந்த பணத்தை முதலீடுகளை அங்கேயும் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான கருதுகோள்களாக கடந்த சனிக்கிழமை நடந்த கூட்டத்தில் திரு மு க ஸ்டாலின் வைத்தது வந்து இரண்டு முக்கியமான கோரிக்கை. ஒன்று வந்து தமிழர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், இங்கு வந்து உங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து தனித்தனியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னடா இங்கேயே திராவிடர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற தமிழக முதல்வர் அமெரிக்காவுள்ள போய் தமிழர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கூடுதலாக வருடாந்திர வாரியாக வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் இங்கிருந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து பாருங்க, தமிழ்நாட்டை சுற்றி பார்த்துட்டு போங்க, உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள கனெக்டிவிட்டியை வந்து நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது இது மேம்போக்காக பார்த்தா தமிழக முதல்வர் மிக முக்கியமான காலகட்டத்தில் மிக முக்கியமான யோசனையை வச்சுருக்கிறாரு. தமிழர்கள் எல்லாத்தையும், அமெரிக்கா வாழ் தமிழர்கள் எல்லாத்தையும் ஒன்றா இருக்கணும்னு வச்சிருக்கிறாரு. இது வந்து சரிதானே, இதில் என்ன உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். அந்த கேள்வி வந்து மேம்போக்காக அமெரிக்காவில் இருக்குது தமிழ் சங்கம், தமிழ் சங்கங்கள் தான் அமெரிக்காவில் இருக்குது, அந்த சங்கத்தில் எல்லா சங்கத்தினுடைய தலைவர்களும் எல்லாருமே தமிழர்களாக தான் இருக்கிறாங்க. அப்போ தமிழர்களாக இருக்கின்றவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு கூடுதலான ஒரு தமிழரை வந்து இதுங்கிறாங்க. அதாவது FETNA அப்படிங்கிறது என்ன, கூட்டமைப்பு. வட அமெரிக்காவில் இருக்கின்ற பல்வேறு மாகாணங்களில் இருக்கின்ற தமிழ் சங்கங்களினுடைய கூட்டமைப்பினுடைய தலைமை தான் FETNA அப்படிங்கிறது. அப்போ தனித்தனியாக ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒவ்வொரு தமிழ்ச் சங்கம் இருக்குது. ஒவ்வொரு தமிழ்ச் சங்கத்துக்கும் ஒவ்வொரு தமிழ்ச்சங்க தலைவர் இருக்கிறாங்க. இந்த தமிழ்ச்சங்க தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பினுடைய தலைவரை முடிவு பண்ணுறாங்க. அந்த கூட்டமைப்பின் தலைவர் தான் ஃபெட்னாவுடைய பிரசிடெண்ட்டு, வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைவர். அப்போ அந்த இடத்துல வந்து தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாரே, அது சரிதானே அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து மேம்போக்காக பார்க்கும் பொழுது இருக்கும். அப்புறம் கூடுதலாக வந்து நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறை வந்து நீங்கள் இங்கே வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னாடி இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும்னு நினைக்கிறாரே அப்படிங்கிறது வெளிப்படையாக மேம்போக்காக பார்க்கும் பொழுது தெரியும். ஆனால் உள்ளார்ந்த கருத்து அது அல்ல, அங்கு நடப்பது அது கொண்டு அல்ல. இவருடைய சுற்றுப்பயணம் முழுக்க முழுக்க இவர்களுடைய, அதாவது தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சுற்றுப்பயணம் முழுக்க முழுக்க முதலீடுகளை பெறுவதற்கும் முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் அல்ல. மாறாக தன்னுடைய பணங்களை முதலீடு செய்வதற்குன்னு நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அது போக அங்கே ஒரு பெரிய லாபி இருக்குது. அதாவது எப்பயுமே தமிழ்நாட்டினுடைய திராவிட கட்சிகளுக்கு புலம்பெயர்ந்து இருக்கின்ற தமிழ் சங்கங்களோடு ஒரு நெருங்கிய லாபி இருக்கும். அதாவது வெளிநாட்டு அமைப்புகளில் வெளிநாட்டில் என்ன நடக்குது, வெளிநாட்டில் யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத இங்கே இருக்கின்ற அரசியல் தலைமைகள், திராவிட தலைமைகள் எப்பொழுதும் கூர்மையாக பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃபெட்னாவில் யாரை கூப்பிடுறது, என்ன மாதிரியான நிகழ்ச்சி நடத்துறது அப்படிங்கிறதை முடிவு செய்கிறது இங்கே இருக்கின்ற திராவிடத்தினுடைய தலகர்த்தர்கள் அப்படிங்கிறது முதற்கொண்டு உள்ளார்ந்த அந்த தமிழ் சங்கங்களினுடைய கூட்டமைப்புகளை நீங்கள் பார்க்கும் பொழுது தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வட அமெரிக்காவில் இருக்கிற தமிழ் சங்கங்களினுடைய சங்க தலைவர்கள் எத்தனை பேர் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. இங்கே வந்து அங்கே இருக்கின்ற தமிழ் சங்கங்களினுடைய கூட்டமைப்பினுடைய தலைவர் ஒன்று தெலுங்கராக இருக்கணும், இல்லாட்டினா தெலுங்கர் சொல்கிறத கேட்குற ஒரு தமிழராக இருக்கணும். இதை தாண்டி ஆரம்ப காலத்தினுடைய வட அமெரிக்க தமிழ் சங்கங்களினுடைய கூட்டமைப்பினுடைய நிலை வேறு. ஆனால் இப்போ இருக்கின்ற ஃபெட்னாங்கிற வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய நிலை வேறு. அப்போ இங்கே இருக்கிற தெலுங்கர் லாபி தான் தமிழ் சங்கங்களினுடைய தலைமை பொறுப்பை அனுபவித்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தலாம், பல்வேறு நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சி அது இதுன்னு நடத்திக்கிட்டே இருக்கலாம். அதனால நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதை முடிவு பண்ணுறது யாருன்னா தெலுங்கர், தெலுங்கரினுடைய லாபி தான் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
அப்போது இவர் நேரடியாக போகலாம், இவரை யார் அங்கே போய் தமிழர்கள் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு பேசி சொன்னது, தெலுங்குக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு ஒன்றா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். பிரச்சனை என்னன்னா, அங்கே அவர்களுக்குள்ள ஒரு வடதுசாரி இடதுசாரியான சிந்தனைகள் ஓடிருச்சு. அதாவது அங்கே இருக்கின்ற தெலுங்கர்களுக்குள்ளேயே தமிழ் சங்கங்களினுடைய கூட்டமைப்பினுடைய தலைவருக்கு கீழே இருக்கின்ற பல்வேறு தமிழ்ச் சங்கங்களினுடைய தலைவர்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை உருவாயிருச்சு. ஒரு சில பேர் நேரடியாக திராவிட ஆதரவாளர்களாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் இருந்தாங்க. அப்படி இருந்தால் தான் அவங்க தலைமை பொறுப்புக்கு வர முடியும். ஒரு சில பேர் இப்போ வந்து RSS Sangh Parivar அமைப்புகளினுடைய ஆட்களாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது பல வருடங்களாக காப்பாற்றி வந்த, பல வருடங்களாக இங்கே இருந்துட்டு அங்கே ஒரு நிழல் உலக அரசாங்கத்தை நிறுவி வந்த திராவிட கூடாரத்திற்கு இந்த பிரிவினை வந்து மிக சிக்கலை உண்டு பண்ணுவதாக இருந்தது. அதனால தான் தமிழக முதல்வரினுடைய பயணம் அவருடைய நேரடி பயணமாக அவசியப்பட்டது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, அரசாங்க முறை பயணம், அரசு முறை பயணம் அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்தின் முறை பயணத்தின்படி திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி அவர்கள் வந்து பயணம் செய்ய வேண்டிய எந்த அவசியம் இல்லை. முதல்வர் போகிறாரு, அமைச்சர் போகிறாரு, அமைச்சர்களினுடைய அலுவலக பணியாளர்கள் போகலாம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெட்னாவுடைய அந்த நிகழ்ச்சியினுடைய அதை பார்த்தீங்கன்னா, அந்த காட்சி அமைப்புகள் இணையதளத்துலலாம் வெளியாக இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்வருக்கு இணையாக முதல்வர் அவர்களினுடைய மனைவி இப்படியே கையை காமிச்சிட்டு அப்படியே எல்லாருக்கும் ஆசி வழங்கிட்டு போவாங்க, அப்போ இது என்னன்னா, அவர் சொன்னார் இல்லையா, நான் தாய்நாட்டில் இருப்பது போல உணர்ந்தேன் அப்படின்னு சொல்றது தாய்நாடாகிய அவருடைய தாய்நாட்டில் இருப்பது போல உணர்ந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிறது அந்த தலைமை பண்புல இருக்கிறது, தலைமை பண்புன்னு சொல்லலை, தலைமையினுடைய அதிகாரத்தில் இருக்கிறது முக்காவாசி தெலுங்கர்கள், கால்வாசி தமிழர்கள், அதுவும் தெலுங்கர் சொல்லுகிற செய்திகளை அப்படியே கேட்கிற தமிழர்கள். அப்படிதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 22 வரலையும் FeTNA பிரசிடென்ட் ஒரு தெலுங்கர், இப்போ ஒரு தமிழரை போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் அவர் வந்து யார், செந்தில்வேல் மாதிரியான ஆட்களை வச்சு நிகழ்ச்சி நடத்துகிற அளவுக்கு தமிழாய்ந்த ஒரு அறிஞர். இப்போ 2022லேருந்து 24 வரலையும் இவருடைய அமைப்பு போயிடும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 24க்கு பிறகு ஒரு FeTNA பிரசிடெண்ட்டை ஒருத்தரை உருவாக்குவாங்க. அப்போ அந்த பணியில தான் வந்து இந்த சிக்கல் வந்துருச்சு. யாரு இங்கே திராவிட கூடாரமாக இருந்தது இப்போ ஆரிய கூடாரமாகவும் மாறி தொடங்கிருச்சே, அப்போ இதுக்குள்ள ஒரு சிக்கல் வந்துருச்சே, இந்த சிக்கலை சரி செய்வதற்காக சென்ற பயணம் தான் இந்த பயணம். நீங்கள் நேரடியாக இப்போ வந்து நீங்கள்லாம் யாரும் ஒற்றுமையாக இல்லாமல் இருக்கிறீங்க, நீங்கள் ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள தனித்தனியாகவே கூப்பிட்டு ஒற்றுமையாக இருங்கன்னு சொல்லிடலாம். அதை தாண்டி வந்து இதில் பெட்னாங்கிற அமைப்பை தாண்டி இந்த நிகழ்ச்சியில் வெளியிலிருந்து பல்வேறு தெலுங்கு மக்களினுடைய சங்கங்களினுடைய கூட்டமைப்பு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்கு. ஒருவேளை அதை நினச்சி தான் கையை காமிச்சு தாய்நாட்டில் இருக்கிறது போல் நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரோ என்னமோ, அப்படி தெரியல. அப்போது இங்கிருந்து நம்ம தமிழகத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக, தமிழகத்தினுடைய இறையாண்மை பொருந்திய அரசியலினுடைய தலைமை அதிகாரத்தை படைத்த ஒரு தமிழக முதல்வராக போகிற நீங்கள் அந்த ஃபெட்னாவில் நடந்த முழு கூட்டத்தினுடைய தொகுப்புலையும் ஈழத்தமிழர்கள் குறித்து, ஈழத்தமிழர்களினுடைய விடுதலை குறித்து, தனித்தமிழீழத்தினுடைய விடுதலை குறித்து எது ஒன்றையும் பேசலை, எந்த வாக்குறுதியையும் கொடுக்கல. சரி, நீங்கள் அங்கே ஒன்றும் செய்ய வேணாங்க, நீங்கள் தமிழகத்தில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன், நான் இங்கே நீங்கள் ஃபெட்னாங்கிற அமைப்புக்குள்ளே இருக்கின்ற அந்த மொத்த அமைப்புக்குள்ளேயும் எத்தனை ஈழத்தமிழர்கள் இருக்கிறாங்க, ஈழத்தமிழர்களினுடைய பங்களிப்பு அதில் எவ்வளவு காந்திரமானது, அவர்கள் எவ்வளவு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களை வந்து நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்கும்? வருடாந்திரத்திற்கு ஒரு முறையாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு சொன்னால், அங்கே அவர் வந்து முழுக்க முழுக்க தெலுங்கர் லாபியை சந்திக்கிறார். அவர் வந்து தன்னுடைய சொத்துக்களை முதலீடு செய்வதற்கான தகுந்த அங்கே உள்ள மேனேஜரை பார்க்குறாங்க. அதே போல் அங்கே இருக்கின்ற பெரிய பெரிய சொத்துக்காரர்களினுடைய சொத்துக்களை தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கான ஆட்களை பார்க்குறாங்க. இது இன்னும் சொல்லப்போனால் ரைஸுன்னு ஒரு கூட்டமைப்பு உருவானிச்சு. அதாவது ரைஸ், அதாவது அந்த முதலாளிகளை உருவாக்குகின்ற ஒரு அமைப்பு. அவர் ஜெகத் கஸ்பரு, அம்மையார் கனிமொழி, காலம் சென்ற ஐயா ஒரிசா பாலு, அவர் தான் இந்த ஐடியாவை கொடுத்து தொடங்கணும்னு நினச்சவர். அப்புறம் அவரை அந்த லாபிலேருந்து தள்ளி வெளியில் விட்டுட்டு இவங்க தொடங்கியிருக்காங்க. இவங்க தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்குது. அதில் முழுக்க முழுக்க தெலுங்கு முதலீட்டாளர்கள் தான் இருப்பாங்க. அப்போ அந்த அமைப்பு மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கான பயணம் தான் இது. ஏன்னா தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மு.க. ஸ்டாலின் அங்கே என்ன செஞ்சிருக்கணும்? ஈழத்தமிழர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவர்களினுடைய எதிர்கால கனவு என்ன, அந்த கனவுக்கு வந்து தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து செய்ய இருப்பது என்ன, இது குறித்தெல்லாம் எதுவும் பேசலை. அப்போது தங்கள் இதுவரையிலும் நிழல் உலகத்தில் காப்பாற்றி வந்த அந்த பிடிகள் கலண்டுக்கிட்டு போகுது, இறுகாமல் இருக்குது என்பதன் அடிப்படையில் நேரடியாக சென்று அது எல்லாத்தையும் சரி செய்யும் பொருட்டு தான் இந்த பயணம் மேற்கொண்டது. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால், போன முறை வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்தவர் இந்த முறை ஸ்டாலின் அவர்களுடைய நிகழ்ச்சிகளில் பங்கு பெறலை அப்படிங்கிறது அங்கிருந்து வந்த செய்திகள். எனக்கு முழுமையான செய்திகள் தெரியல. அப்போ இது போன்ற சிக்கல்கள் இருக்குது. இந்த சிக்கல்களை சரி செய்வதற்கு தான் போயிட்டு நான் பொதுப்படையாக தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்குது. தமிழர்கள் ஒற்றுமையாக இல்லாமையே சங்கமாக இருக்கிறாங்க.
தமிழர்களை ஒற்றுமைப்படுத்தி அதனுடைய தலைமையை வந்து தெலுங்கருக்கு கொடுத்து அந்த தெலுங்கர்கள் எல்லாத்தையும் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அந்த தெலுங்கர் கூட்டமைப்புக்கு வந்து அல்டர்னேட்டிவாக தமிழர், தமிழர் அல்லாதோர், கேட்டால் தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் அப்படிங்கிற ஒரு செட்டப்பை உருவாக்கிட்டு வந்திருக்கிறது தான் இவருடைய பணி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கின்ற ஈழத்தமிழர்கள் சிறப்பு முகாமில் வதைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கின்ற அவர்களுக்கு உங்களால் எந்த விடியலையும் தர முடியலை. இன்னும் சொல்லப்போனால் சிறப்பு முகாமில் இருக்கின்றவர்கள் தன்னுடைய குடும்பத்தினரை பார்ப்பதற்கு கூட அனுமதிக்கப்படாத ஒரு சூழல் தான் இருக்குது. இதற்கெல்லாம் பல எடுத்துக்காட்டு, பல ஆதாரங்கள் இருக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு போய் நான் அமெரிக்கா போகிறேன், நான் வந்து தமிழர்களை ஒன்றுபடுத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிற திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே தமிழர்களை அங்கு ஒன்றுபடுத்த செல்லவில்லை, தெலுங்கர்களுடைய லாபிகளை ஒற்றுமைப்படுத்த சென்றிருக்கிறார். அந்த லாபியினுடைய ஒற்றுமையை வந்து சரிப்படுத்துவதற்கான அந்த முயற்சியில் தான் குடும்பமே போயிருக்கு. இல்லாட்டினா வந்து அவர் வந்து குடும்பத்தோடு போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் முதலீடுகள் எல்லாம் பெரிய அளவில் எதுலையும் இருக்கலாம். இங்கே லிங்கம் குரூப் ஆஃப் கம்பெனி ஏற்கனவே இங்கே 3600 கோடி முதலீட்டில் இருக்குது. அங்கே போய் மறுபடியும் என்ன அதே அளவிலான முதலீடுகளை ஈர்க்க போயிருக்கீங்க. அப்போ அது ஒரு கம்பெனி ரெனிவலுக்காக சென்ற பயணம்தான். அப்போது அவர்களுக்கு இதெல்லாம் வந்து வெளியில் பேசுவதற்கான பேசு பொருள். உண்மையிலேயே பயணத்தினுடைய திட்டமும் அதன் நோக்கமும் ஒரு சில இது போன்ற சிக்கல், தன்னுடைய நிழல் உலக நிழல் ராஜாங்கத்தை வெளிநாட்டுகளில் இருக்கின்ற நிழல் அதிகாரத்தை நிறுவுவதற்காக சென்ற பயணமே தவிர மற்றபடி பெரிய அக்கறையெல்லாம் இல்லைங்க. இங்கே உள்ள முதலீடுகளை வந்து சரியாக காவந்து பண்ணி மக்களுக்கு பயன் வர்ற வகையில் பண்ணாலே போதும். இவங்க உலகத்தில் எல்லா முதலீடுகளை கொண்டுட்டு வந்து இது குப்பை மேடை ஆக்குவதற்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய அதிகாரமெல்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இவங்க அந்த நோக்கத்திலையும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்டாலின் அவர்களினுடைய இந்த போக்கு, இவர்களுடைய உரை, இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்புகளில் ஈழத்தமிழர்களோ அல்லது தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற தமிழர்களோ இந்த சங்கங்களில் இருக்கலாமா, அல்லது தமிழ் தேசியத்தை பேசுகின்ற அந்த மண்ணினுடைய உரிமைகள் சார்ந்து அந்த மண்ணில் என்ன மாதிரியான சாத்திய கூறுகள் இருக்குதோ அந்த உரிமைகளை சார்ந்து போராடுகின்ற தமிழர்களினுடைய பண்பாட்டை பேணுகின்ற ஒரு, இப்போ நீங்கள் பண்பாட்டு கலை நிகழ்ச்சி திருவிழா அப்படின்னு நினச்சி FeTNA நடத்தும் பொழுது எத்தனை தமிழ் அறிஞர்களை கூப்பிட்டு நீங்கள் விழா எடுத்திருக்கிறீங்க? செந்தில் வேலெல்லாம் ஒரு சிறப்பு அழைப்பாளர். செந்தில் வேல் வந்து ஊடகவியலாளர் செந்தில் வேலர் அவரெல்லாம் ஒரு சிறப்பு அழைப்பாளர். திராவிட அண்டாவெல்லாம் ஒரு சிறப்பு அழைப்பாளர் ஃபெட்னாவுக்கு. அதுதான் முக்கியம். அப்போ பாருங்களேன், இந்த லாபி எந்த அளவுக்கு வேலை செய்யுது, என்ன மாதிரியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு பார்ப்போம்.
பார்க்கிறோம். இது வந்து அங்கே இருக்கின்ற தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்கள், குறிப்பாக தமிழ் தேசிய சிந்தனையை விரும்புகின்ற தமிழரினுடைய இறையாண்மை பண்பாட்டை விரும்புகின்ற அங்கே இருக்கின்ற தமிழர்கள் ஃபெட்னாங்கிற அமைப்புக்குள்ள நமக்கான இறையாண்மை பொருந்திய அந்த சிந்தனைக்கான இடம் இருக்குதா அப்படின்னு யோசிக்க வைத்திருக்கிறார் தமிழக முதல்வர் தங்களுடைய பேச்சின் மூலமாக என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.